ఎప్పుడు పోయేది ఏమస్ నాయ మాట్లాడేది వచ్చేది అప్పుడు జాడ మాట్లాడేది ఎంత పోయి కుక్క దగ్గర కొరకు తీసి వచ్చేది ఏమాచ పని ఏదో దగ్గరకి పోయి కోడి తిరిడిని వచ్చేది അപ്പം മുസൽസീൻ വച്ചിന് കോടിക്ക വെച്ചു പുളിസുപെട്ട് പുളിസുനാള അല്ല ഈയത്തനാത് പരവാലക്കായ എപ്പിടി സൂത്താല് പിള്ളിയ വ്യായ ഉളന്ത കുഴന്ത അതിക്ക് പയ്യ മായ കുടിക്ക് പോവല കുടിക്ക് പോവല അല്ലോകൾ കാസിലത്തെ സമ്പാദിച്ച വരയ്ക്ക് തന്നെ നാട്ടുണ്ടായിച്ചപ്പതാണ്ടി സേത്രു അഡ്ജസ്റ്റ് പണ്ടി പൊണ്ടടി ഇത് ഓദ് ഇതൊക്കെ മാര്ക്കെട്ട് വെച്ച് സാമാടിക്കു

நீ எப்டி వచ్చే? ஏளடா. ஏளறி பாடி கிடி சேதம் லேகாடா இதேபடி మీ ఎప్పుడు ఆడేది పాట పాడేది

வேபடி தொலைஞ்சேது முருகா என்ன நான் தலட வச்சு விடுஞ்சுட்டே ரவி காலேஜ் புக்காரி வச்சிருக்கீவா பஸ் தெரிசிட்டேவா ஆ ஆட சோபு காலேஜ் புக்காரி வச்சி பஸ்ஸுக்கு தான் ரிலீவ் ஆலப்பரே பட் இது மாதிரி அம்மத்தோ பண்டியை அப்படி

ஏலமா பள்ளி படிச்சு படிச்சவளை இட்டிக்கு வச்சி படிச்சவளை எப்பவுட சூதால படிச்சு படிச்சு நடத்த உசுர் தெரத்த கபாடி டிவி சூசை கூடிமா வாண்டு வாட டிவி ரிமோட் என் దగ్గర இல்ல அப்படி நீ கேப்படுது போய் படிச்சு போ செப்பேத்து விடு போடல அம்மா எப்பவுட படிச்சு படிச்சு நடத்த மட்டும் செப்பிவான் தோ டிவி செப்பேரி

సేరీ సేరీ దోశ పుట్ట వచ్చే తిరతమ్మాయి తొలజనో ఇది బాత్ రూమ్ ఎక్కడ போய் తిందన తొలజను なんで வேற カラーカラー லாம் டை எடிசி ஜடப்பிடி ருசி பேசி நம்ம போடு இருக்கு ஏன்டா நூള് பைல தான் பேட்டிட்டே அந்த பக்கிட்டின உடுகுகா அன்னை அட்டி கிட்டி தொலைஞ்ச இடக்கடாetti sey udikire saigane eda idipettundu emika vi koadal seppe maatane vinay letaama

அதிசேரே தெரிய நோடா இது மாநாடு

இப்போ என்ன செப்பிட போட்டினு புரிஞ்சில்லை என் காவல் நடந்துட்டேன் ஹாய் என் கால் ஐன் சாட் ஐன் டியூ மெயின் பார் ஆக்சுவலி ஐ டி தி கிரிக்கெட் வார்டர் ஹியர் இ டி சாப்பிட்டு அவளோடு ஹாய் டி பைக் பாடிக்கிட்டு இஸ் இயர் பைவேஸ் லுக் சாடா Here weekly once monthly drinking water will uh, come on the roadside pipe. Oh thank you uncle. You just say to the auntie right, when the water will come. Just front of me. Ok I will inform. You can go. ஏன் அடிவித்து இங்கிலீஷ் ஓட்டி முடிஞ்சதும் படிச்சிட்டு இங்கிலீஷ் கேம் சாதிக்கு பிழிச்சு அதிகமா சரி கூட்டு பாட்டு பாடி நோத் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மேடம் நேற்று கொடுத்தோம் ஆஃபீஸ் பாயலாம் இன்னும் கம்ப்ளீட் பண்ணலை பண்ணிட்டு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டோமா வினோத் ஆக்சுவலி இந்த ப்ராஜெக்ட் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் கொஞ்சம் குயிக்காக பண்ணுங்க ஓகே மேடம் ஐ வில் ட்ரை பை பெஸ்ட் ஹாய் காய்ஸ் உங்களோட ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா பண்ணிட்டு இருக்கோம் மேம் ஓகே கேர்ஸ் எல்லாம் சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ணுங்க குயிக்காக வேலை செய்யுங்க அப்புறம் பார்க்கலாம் இது படையில் புடி சுட்டுல எத்தும் முடிச்சி எடுத்து போய் எத்தும் முடிச்செடுத்து போய் வச்சு அது எப்படி முடிச்சி நோப்படி முடிச்சிட்டுன்னு தோணும் மிஸ் நேருக்கா இந்தியன் ரோடு அங்கே எழுசிண்டேரு அதே நான் ஊர் உண்டி நான் போட வச்சினேன் அதனால் பஸ் காரண லிஃபின் சரிக்கா நீ ரேஷன் கடைக்கு போத்தம்னு வச்சி புக்காடு வச்சேனே ஏழைக்கா நீ கோடல் போலதா தானிக்கு பொத்துண்டா பாட்டு பாடது டான்ஸ் ஆடையது ஜீன்ஸ் பேசுது இதுக்கே தானே சரிக்கானுண்டு எந்த இது போய் ரேஷன் கடன் போய் டீசிண்டா போய் இந்த போவால சரி நீண்டா நான் புட வச்சு நீனும் வச்சேன்னு என்ன ஒட்டுக்கான் புக்காடு

സഫീറ എസ് ദേർ പാർവതി റുമല്ലേ ദേവു ഏതോ ഇടിടകാ നാ ടാമടെ പോയേ വൈ കി പോയി ദേർകാ കുസ ദേടകാരി പോയി കി പെട്ടി അതിനച്ചി എട

ആക്കാ മറ്റാത്ത മഴ താ ഏത്തുമ്പോൾ എണ്ണി കുടിലുക്കും സെലപണി വെച്ചാടി അത് സീറ്റാ വേത്ത മണിക്കാതെ ഏമാ പ്രയോജനമാവും ആസ്പത്രിക്ക് പോയിക്കൂടെ അന്തു മുൻ മലഞ്ചി സമാലിച്ച് ദീറ്റ് വേത്താങ്കൂടെ സമയാണിക്ക യൂസ് ആവും పర్వాలీ మీరు సేరీ తిరుతాళో ఉంగ ఐదా పేరు సేరతా ఏ సాలు అలవుకను కుక్కలు సీట్ నడతా అలా నిండి పసుేజ్ పోయింటే ఎలా నేను నడత సరే ఇప్పుడు ఆ తేరా అడుతా తేర ఎన్ని రెడీ పన్నెండు చెప్పే సరికా హలో ఎవరు మాట్లాడేది దినేష్ ఏం రా చెప్పురా హలోనా సిరుండు ఉడనే కళం వచ్చాను ఏం చదు ఏం ఎల్లా మాట్లాడారు రవికి వేరే కాలేజ్ దగ్గర యాక్సిడెంట్ పెడతామా అనదా మెడిదెన్నీ పోతాం